ஓடுகளா.
நேர பக்கத்தை விட்டு விட்டு நீங்க மேலே எங்கேயும் போறீங்களா?
வேற பக்கமே விட்டு நீங்க வேற பக்கம் ஓடுகளா.
நேர பக்கத்தை விட்டு விட்டு நீங்க மேலே எங்கேயும் போறீங்களா? தாயா தாயிர பக்கமும் தாயிரம் படி ஆடுகளா? என் தாய் வெளிக்க போகுது நீங்க எடுப்பேன். பாருங்க, நானோ ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து யாதவர் குடும்பத்திலே பிறந்து என் பேரு கோபாலு. ஆடுங்களை மேய்ச்சிருக்கிற கானகத்துல காலையில ஆடுங்கள்லாம் ஓட்டுன்னு வந்தேன். வெயில அதிகமா இருக்குதுன்னு ஆலமரத்து நிழல்ல ஆடுங்கள்லாம் மடக்கிட்டு உக்காரலான்னு பார்த்தா இந்த அடர்ந்த கானகத்துல யாருன்னே தெரியவில்லை. ஆபத்தான பகுதியை நோக்கி ஒரு பெண்ணானவள் ஐந்து செல்கிறாளே. இந்த கானகத்திலே கொடிய மிருகங்கள்லாம் ஆகிறது. மிருகங்களால் அந்த பெண்ணுக்கு ஆபத்து நேர்ந்தாலும் நேரலாம். நம்ம கண்ணெதிர்க்கு ஒரு உயிர் போகக்கூடாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த பொண்ணுக்கு உதவி செய்வோம். அம்மா, அந்த வழி போவாதம்மா, அது ஆபத்தான பகுதிமா, நில்லுமா வரேன் குழந்தை, நில்லுமா ஏம்மா.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் ஒன்று கூடுமோ? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ?
கண்கள் இரண்டும் என்று உன்னை கண்டு பார்க்குமோ? களம் இனிமேல் நம்மை ஒன்றாய் ஒன்று சேர்க்குமா? கண்கள் இரண்டும் என்று
உம்மை கண்டு பேசுமோ?
ஏம்மா குழந்தை கூடு கூடு வேகமா ஐதுக்கிட்டு போதப்பா. அந்த குழந்தைக்கு என் குடும்பத்துல கஷ்டம் தெரியலையே. இன்னும் இந்த நல்ல நேரத்தில் இன்னும் இதே கிராமத்தை சேர்ந்த இன்னும் நாராயணமங்கலம் கிராமத்தை சேர்ந்த இன்னும் டீ கடைக்கார அண்ணன் முருகேச அண்ணன் ஐயா அவர்கள், இன்னும் டீ கடைக்கார முருகேசன் அண்ணன் ஐயா அவர்கள் இந்த யாதவரை பாராட்டி 21 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். அவருக்கு ஆழம் பழிக்க வேண்டும், 1000 பச்சைகள் உண்ண வேண்டும், ஊர் செழிக்க வேண்டும், ஊர் மக்கள் நன்றாக வாழ வேண்டும். அப்படி நல்ல மனம் பொருந்தியே இன்னும் முருகேசன் ஐயா அவர்கள் எனக்காக 21 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். இந்த முருகப்பெருமான பக்கத்துல இருந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாக குறையில்லாத செல்வங்கள் வீடு நிறைந்து இருக்குமாறு அந்த முருகப்பெருமான வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். அம்மா நில்லுமா, வர குழந்தை நில்லுமா.
பச்சை கிளியானால் பறந்தேன தேடுதே, பாடி வரும் கண்கள் தேரேறி ஓடுதே. சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே,
சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே.
சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே. சேதி சொல்ல யாரோ தூது சொல்ல நானே.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் ஒன்று கூடுமோ? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு
கோயிதே கூப்பிடு கூப்பிடு வேகமா இதுக்குன்னு மலை மேல ஏறுதப்பா. வயசான காலத்துல என்னால நடக்க முடியலையே. விடமாட்டேன். குறுக்கு வழியா சென்று முதல்ல அந்த பெண்ணை மடக்கி பிடிக்க வேண்டும். இப்போதே செல்கிறேன் குறுக்கு வழியாக.
சென்ற இடம் யாவோ நிழல் போல தோன்றுதே, அன்று சொன்ன வார்த்தை அனல் போல வீசுதே. கனையாழி இங்கே மணவாளன் இங்கே,
கனையாழி இங்கே மணவாளன் இங்கே.
கனையாழி இங்கே மணவாளன் இங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் ஒன்று கூடுமோ? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ?
இறைவா, எனக்கு ஏற்பட்ட நிலைமையை பார்த்தாயா தாயே? தொட்டு தாலி கட்டிய கணவரோடு சேர்ந்து வாழ முடியாத பாவி நான் ஆகிவிட்டேனே இறைவா. என்னுடைய மாமனார் மாமியார் இருவரும் என்னை வெறுத்து விட்டார்களே. என்னுடைய உடன் பிறந்தவர்கள் என்னை விட்டு பிரிந்து விட்டாரே இறைவா. இந்த உலகத்தில் நான் அனாதையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனே இறைவா. நான் எதற்காக வாழ வேண்டும் அம்மா? இதோ தெரியும் மலையின் மீது ஏறி என்னுடைய உயிரை நான் மாய்த்துக் கொள்கிறேன் அம்மா.
இறங்குடா இறங்குடா. நானே வரவில்லை என்றால் இந்த மலை உச்சியில் ஏறி சாக துணிந்து விட்டாயே. அம்மா, நீ யாரு? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? இந்த நிலைமை ஏற்பட்டது எதுக்காக நீ சாக துணிந்து விட்டாய்?
ஐயா, நீங்கள் எதற்காக என்னை காப்பாற்ற வேண்டும் ஐயா?
அம்மா, ஏம்மா?
நான் வாழ பிறந்தவள் கிடையாது ஐயா, நான் சாக பிறந்த பாவி ஐயா.
ஐயோ பாவம், இந்த சின்ன சின்ன வயதுல வாயு வயிறுமா இருக்கிறியே, இந்த குழந்தைக்காகவாவது நீ வாழ்ந்தாக வேண்டாம் அம்மா.
ஐயா,
எனக்கு உறவுன்னு சொல்லிக்கொள்ள எனக்குன்னு யாரும் கிடையாது.
என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது, நான் யார் என்று கதையை சொல்லிக்கொண்டு வருகின்றேன், கேட்டுக்கொண்டு வாங்க ஐயா.
ஆமா, சொல்லிக்கொண்டே வாமா வாமா.
ஐயா, இதுதான் என் வாழ்க்கையில் ஏற்பட்ட நிலைமை ஐயா.
ஐயோ பாவம் சாந்தி அம்மா, உன்னுடைய கதையை கேட்கும் போது என் மனமே குமுறுதுடா. நீ சாக பிறந்தவள் அல்லம்மா, நீ வாழ பிறந்தவள். என் வீட்டுக்கு வாமா, நான் பெத்த மகளா உன்னை காப்பாத்துறேன்.
அப்பா
நேரங்காலம் வரும்போது உன் சொந்த பந்த இடத்தில் நான் சேர்த்து வைக்கிறேன். அம்மா, நீ அதை விட்டு என்னை விட்டு எங்கேயும் போவாதம்மா.
சரிங்கப்பா.
அம்மா, ம்
அப்பா, இருந்தாலும் நாம் இருவரும் பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
எனக்கு தலை சுத்துதுப்பா, வயிறு வலிக்குதுப்பா.
தலை சுத்துதா? ஏம்மா
அம்மா, ஐயோ, அம்மா, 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 அம்மா.
போட்டுச்சே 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 போட்டுச்சே.
ஏய் யாரா என்ன போட்டுச்சுன்ற?
அண்ணா அண்ணா, காலையில ஆடுகள்லாம் குட்டி போச்சு அண்ணா.
ஓஹோ, ஆ
அதே நினைப்புல சொல்லிட்டேன் அண்ணா.
ஆ ஆ
குழந்தை இல்லாத என் வீட்டுல குழந்தை சத்தம் கேக்குதே.
ஆமாம் ஆமாம்,
எதிர் விட்டு சின்ன மேல ஊரு கதையெல்லாம் பேசின்னு வத்தல பாக்க போட்டுன்னு இருப்பா.
ஆ ஆ
அந்த ஆத்திர ஜெயமாலினி கேள்வி, என் பொண்ணு இடுப்பு நோப்படுது, கொஞ்சம் பத்தி பாருன்னு அமுச்சு வச்சேன்.
ம் ம்
அந்த கண்ணு தெரியாத கேள்வி என்ன பண்றாளோ தெரியலையே. கூப்பிட்டுதான் கேட்டு பார்ப்போம்.
கேளுப்பா கேளுப்பா.
ஏ கேள்வி ஜெயமாலினி, ஏ ஜெயமாலினி, ஏ கேள்வி, என் பொண்ணு இடுப்பு நோப்படுதுன்னு அனுப்பிச்சுனேன், பத்தி பாருன்னு என்னடி பண்றாங்க? என்ன உள்ள வரக்கூடாதா? என்னது அதான் எப்படி எப்படியா கிடக்குதா? ஏ கேள்வி, குழந்தை இல்லாத என் வீட்டுல குழந்தை சத்தம் கேக்குது. சரி, கையும் ஓடல காலும் ஓடல, உள்ள வர உள்ள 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 வர. ஓ, தொடர்பு கட்டியா?
கண்ணு மேலே அடிப்புட்ட கம்நாட்டிய.
என்னது தொடப்பு கட்டில அடிப்பியா? ஏன் கையே பெண் குழந்தையா ஆண் குழந்தையா கொஞ்சம் சொல்லாதியம்மா, பார்த்துட்டான்.
என்னடா குழந்தை வயசான நேரத்துல கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல.
ஓ, உனக்கு கண்ணும் தெரிய வேணாம், காதும் கேட்க வேணாம், மண்ணும் தெரிய வேணாம்.
அப்படியே கொஞ்சம் கம்முனு போய் தடவி பார்த்துட்டா பையா.
போய் தடவி பார்த்தா சொல்லு.
அப்படியே தடவி பார்த்துட்டே அப்படியே கொம்பும் கொடியுமா இருந்தா புள்ளன்னு சொல்றேன்டா.
ஆ ஆ
அப்படியே மொய் விட்ட மாதிரி சமமா இருந்ததுன்னா பட்ட புள்ளன்னு சொல்றேன்னு.
சரி சொல்லு சொல்லு, பார்த்தா சொல்லு.
கர்றா பார்க்குறேன்.
பாரு பாரு பாரு.
குழந்த, அந்த குழந்தைய கொஞ்சம் காட்டுறியம்மா. ஆண்டோ டே பையா, டேய் டேக்கா ஓட்ட கண்ணாடியா
ஏன் கேள்வி நான் ஓட்டுக்க நடக்கா கேள்வி.
தடவி பார்த்துண்டா குழந்தா, மொத்தனும் சமமாகுதுடா, பொட்ட புள்ள தான் பறக்குதுன்னு வச்சுக்க.
ஆ, என்னது போட்ட குட்டி போட்டுக்குதா?
ஆண்டா
என்ன ஆடு குட்டி போட்ட கதையா சொல்றாளப்பா போட்ட குட்டின்னு. ஏன் கேள்வி பெண் குழந்தை பிறந்துக்குதா?
என்னடா சரி போனா போட்டு எனக்கு கொடுக்குறா கூலியில வரவ எத்தாண்ட கொடுத்துனா வாங்கின்னு நானும் போட்டுக்கு போறேன்.
என்னத்த போட்டுக்குவ?
கூலி கூடுறா கொம்னாட்டிய.
உனக்கு நான் தரேன், புடவை ஜாக்கெட்லாம் எடுத்து தரேன். ஏம்மா கேள்வி, என் பேத்தியை பார்க்கணும்.
குழந்தா எல்லாம் எல்லாம் நான் எடுத்து கொடுப்பேன், நல்ல பையன்தான், வயசானு நினைக்காத.
ஆ ஆ ஆ
எனக்கு அந்த பாடி ரவை வாங்கி கொடுறா குழந்தை.
என்னப்பா பண்ணுவேன், பாடி கேட்குற வயசு அடிக்க இது
எல்லாம் வயசான நேரத்தில் ரவை போட்டு பார்க்கலான்ட்டாடா ஒரு ஆசை.
உன் ஆசை தானே, நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் வாங்கி தரேன். என் பேத்தி பார்க்கணும், என் பொண்ணை பார்க்கணும், அனுப்பி வை.
அனுப்பிச்சு வைக்கிறா எப்பா.
ஏன் கேள்வி, என் பொண்ணு சின்ன பொண்ணு, எதை எதை சாப்பிடணும் எதை எதை சாப்பிடக்கூடாது, வாயை கட்டினா தான் குழந்தையை காப்பாற்ற முடியும் அப்படின்னு அறிவுரை சொல்லி அனுப்பு. அறிவுரை சொல்லி அனுப்பு அனுப்பு.
நகரங்க பாட்டி.
வா வா, பார்த்து வா சாந்திமா.
நல்லா இருக்கீங்க. ஆறு அப்பா.
அம்மா சாந்திமா, என் பேச்சு ரொம்ப அழகா இருக்கிறாம்மா, உன்ன மாதிரியே இருக்கிறாம்மா.
ஆமாப்பா.
அம்மா என்னம்மா?
வாழ்விட குத்துறா அப்படி. என் பொண்ணு என்ன மாதிரி ஊரா போன மாதிரி இருக்கும்
இல்லம்மா, உன்ன மாதிரியே இருக்கிறாம்மா.
அப்பா.
அம்மா, என் பேத்திக்கு ஒரு நல்ல பேரை வைடா.
நீங்களே வச்சிடுங்கப்பா.
இம்மா சாந்திமா, நீ வந்த நேரமோ இந்த யாதவர் வீட்டுல இருந்த ஆடுங்கள்லாம் குட்டி போட்டுச்சுமா.
ம், அப்படியா?
என் வீட்டுல பாலும் தேனும் நிறைஞ்சு இருக்குதுமா, அமுதம் நிறைஞ்சு இருக்கிறதுனா இன்று முதல் என்னுடைய பேத்திக்கு அமுதா அமுதா அமுதா.
நிறைஞ்சு இருக்குது. இருக்கதால வாழ்க வாழ்க வாழ்க. அப்பா, என்னுடைய மகள் அமுதாவை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்க வேண்டும் அப்பா.
அம்மா ஆகட்டுமா, நான் இருக்கிற ஒரு ஒரு ஆட்டுக்குட்டியா வச்சு படிக்க வைக்கிறேன்.